ஹாய் வணக்கம். இது உங்கள் தென்காசி SARAL IAS ACADEMY. நம்ம இன்ஸ்டியூட்ல தமிழ் புத்தாண்டு, அதாவது ஏப்ரல் பதினாலாம் தேதியிலிருந்து நம்ம இன்ஸ்டியூட்ல SUB INSPECTOR இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு இல்லையா, அதுக்கான நேரடி வகுப்புகள் ஆஃப்லைன் கிளாஸ் வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணுறோம். இங்கே வந்து விடுதி வசதியோட ஒரே கேம்பஸில் கிளாஸு, டெஸ்ட்டு, புக்ஸு எல்லாமே உங்களுக்கு ஒரே கேம்பஸில் கிடைக்கிற மாதிரி, எங்கேயும் அலைய வேண்டாம். எல்லாமே உங்களுக்கு ஒரு சரௌண்டிங்லேயே ஒரு காலேஜ் மாதிரி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ப்ரொவைட் பண்ணுறோம். இது எப்போத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஏப்ரல் ஃபோர்டீன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், நீங்கள் எதுனெல்லாம் கொண்டு வரணும், எப்போ வரணும் அப்படின்ற விஷயங்களை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் ஏரியாவில் யாராவது உங்களுக்கு வேண்டியப்பட்டவங்க யாராவது SUB INSPECTOR prepare பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ கம்பீரமாய் வாருங்கள், காவலராய் செல்லுங்கள் அப்படின்றது நம்ம இன்ஸ்டியூட்டோட ஒரு தந்திரம். ஸோ நீங்கள் வரும்போது எப்படி வரீங்களோ அது நமக்கு தெரியல, போகும்போது நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு காவலராய் தான் என்ன செய்ய போறீங்க அப்படின்னா செல்ல போறீங்க. ஸோ சப் இன்ஸ்பெக்டருக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான அட்மிஷன் வந்து நம்மகிட்ட நடைபெறுது. இந்த கோர்ஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா திங்கட்கிழமை, அதாவது ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன்னா ஒவ்வொரு புத்தாண்டுமே நமக்கு வந்து ஒரு புதிய விடியலை தரணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ அந்த புத்தாண்டில் நீங்கள் நம்ம பயிற்சி மையத்தோட இணைந்து நீங்கள் ஒரு அரசு அலுவலராக, அதுவும் ஒரு சப் இன்ஸ்பெக்டராக, ஒரு அதிகாரியாக ஆகணும் அப்படின்றதுக்காக நம்ம அந்த தேதியில வந்து என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம ஓப்பன் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ காவலர் தேர்வில் தமிழகத்தில் நம்பர் ஒன் பயிற்சி மையம், அது உங்களுக்கே தெரியும். நம்ம யூடியூப்ல வந்து எந்த அளவுக்கு நம்ம சொல்கிறோம், ஒவ்வொரு கருத்து கணிப்பும் ஒவ்வொரு கட்டாப்பும் எவ்வளோ கரெக்டாக அக்யூரஸியாக சொல்கிறோம் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். சரிங்களா? அதுக்காக நம்ம அவ்வளோ என்ன செய்யறோம் அப்படின்னா பாடுபடுறோம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் உங்ககிட்ட வந்து கொண்டு சேர்க்கறதுக்காக. ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து உங்களுக்கு தெரியும், பதினோரு புத்தகம் வந்து நம்ம யூனிட்டை பேஸ் பண்ணி, நம்ம TNUSRB சிலபஸை பேஸ் பண்ணி ஒரு பதினோரு புத்தகம் வந்து என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அந்த புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா history, geography, economics, polity, English, Tamil, இப்படி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான புத்தகம். ஸோ அந்த புத்தகமும் உங்களுக்கு வந்து என்ன செஞ்சிடும் அப்படின்னா இந்த கோர்ஸ்லேயே வந்து என்ன செஞ்சிடும் அப்படின்னா வந்துடும். சரியா? இதுக்கான நேரடி வகுப்புக்கான கட்டணம் பார்த்தீங்க அப்படின்னா ரூபாய் பதினைஞ்சாயிரம் மட்டுமே. இந்த பதினைஞ்சாயிரம் அப்படின்றது தேர்ச்சி பெறும் வரை கிளாஸ், டெஸ்ட், புக்ஸ் எல்லாமே சேர்த்து. இதுல உங்களுக்கு தங்கும் விடுதி வேணும், ஹாஸ்டல் வேணும் அப்படின்னா அந்த ஹாஸ்டலுக்கான கட்டணம் பார்த்துக்கிட்டீங்கன்னா ரூபாய் ஐயாயிரத்தி ஐநூறு. இந்த ஐயாயிரத்தி ஐநூறு அப்படின்றது உங்களுக்கு உணவு மற்றும் தங்கும் விடுதி இது இரண்டோட சேர்த்து. ஓகேங்களா? ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா காலையில ஆறு டு எட்டரை வந்து ஸ்டடி. ஸோ ஃபிசிக்கல் வந்து நோட்டிஃபிகேஷன் டைமில் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. So six thirty to eight thirty வந்து கம்பல்சரி ஸ்டடி இருக்கும். Ten to one o'clock வந்து உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். அதுக்கப்புறம் மதியம் லஞ்ச்லாம் முடிச்சுட்டு டூ டு ஃபோர் தேர்ட்டி வந்து உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். அப்படி எக்ஸாம் இல்லை அப்படின்னா கிளாஸ் இருக்கும். ஓகேவா? ஏன்னா நமக்கு தொண்ணூறு நாள் இருக்கிறதுனால ஒரு நாளைக்கு இரண்டு வகுப்புகள் நடக்கும். அதாவது காலையில வந்து ஜிகே போர்ஷனும் மதியம் வந்து சைக்காலஜி போர்ஷனும், அதாவது மதியம் வந்து தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸு, அப்புறம் ரீசனிங், இந்த நாலுல ஏதாவது ஒரு வகுப்பு இருக்கும். காலையில பார்த்துக்கிட்டிங்கன்னா சயின்ஸு, சோசியல் இதோட வகுப்புகள் வந்து நிச்சயம் அப்படின்னா இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா five thirty to eight o'clock வந்து ஸ்டடி. ஸோ இதுதான் நம்ம இன்ஸ்டியூட்ல ரெகுலராக ஃபாலோ பண்ணக்கூடியது. ஸோ இந்த ஸ்டடி நடக்குது இல்லையா, morning study and evening study, இந்த ரெண்டு ஸ்டடியும் கம்பல்சரி நம்ம கண்ணு முன்னாடி இருக்கணும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஹாஸ்டலில் ஒரு எக்ஸ்பர்ட் வந்து நிச்சயவாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு பேர் நிச்சயவாங்க அப்படின்னா இருப்பாங்க. சயின்ஸில் ஒரு எக்ஸ்பர்ட் இருப்பாங்க, சோசியலில் ஒரு எக்ஸ்பர்ட் இருப்பாங்க, சைக்காலஜியில் ஒரு எக்ஸ்பர்ட் இருப்பாங்க. ஸோ அவங்க உங்களை எனி டைம் கண்காணிப்பாங்க. நீங்கள் வந்து ஒருவேளை இந்த ஸ்டடி டைமில் நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்க சப்ஜெக்டில் ஏதாவது ஒரு டவுட் அப்படின்னாலுமே நீங்கள் அதை உங்ககிட்ட என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கேட்டு அதையும் என்ன செஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். அந்த ஸ்டடி டைம்லேயுமே நீங்கள் உங்க கூட உட்காந்து அந்த தெரியாத பாடங்களை அவங்ககிட்ட கேட்டு என்ன செஞ்சுக்கலாம், நல்லா படிச்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வீக் பாயிண்ட் இருக்கும். ஒருத்தங்க சயின்ஸில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க, ஒருத்தவங்க சோசியல் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க, ஒருத்தங்களுக்கு சைக்காலஜியில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு சப்ஜெக்ட் வராமல் இருக்கும். ஒருத்தங்களுக்கு சயின்ஸ் வரும், சோசியல் என்ன வராது, இல்லை மேக்ஸ் வராது, ரீசனிங் வராது. அப்படி இருக்கும்போது நீங்கள் அவங்கக்கிட்ட எக்ஸ்ட்ரா டைம் இந்த ஸ்டடி ஹவர்லையும் அவங்க உட்கார வச்சு கிளாஸ் ரூமில் உட்கார வச்சு அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இது எல்லாமே நம்ம வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஒரே வளாகத்தில் வகுப்பு விடுதி வசதியோட கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ கிளாஸ் இங்கே நடக்கும், ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு தங்குற இடம் அந்த மாதிரிலாம் கிடையாது. காலேஜ் மாதிரி உங்களுக்கு ஒரே கேம்பஸ்குள்ளே எல்லாமே இந்த நிச்சயம் அப்படின்னா இருக்கும். வருட வருடம் நம்ம வந்து அவ்வளோ வெற்றியாளர்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் அரசு அலுவலராக, அதுவும் சப் இன்ஸ்பெக்டராக உங்கள் ஷோல்டரில் இந்த மாதிரி அருமையான ஒரு ரெண்டு ஸ்டார் வந்து இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நம்மளோட இன்ஸ்டியூட்டுக்கு என்ன செய்யுங்க அப்படின்னா வந்துருங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ரெண்டு ஸ்டார் உங்கள் ஷோல்டரில் இருக்கணும்னா நீங்கள் நம்ம இன்ஸ்டியூட்டுக்கு வந்து வந்துருங்க. அதுக்கான இந்த number seven three seven three seven three nine eight seven six அல்லது seven three seven three seven three nine eight seven five அப்படின்ற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. ஸோ திங்கட்கிழமை காலையில் பத்து மணிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையே, அதாவது ஏப்ரல் பதிமூணாம் தேதியே என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நீங்கள் நம்ம கேம்பஸ்க்கு வந்து என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வந்துக்கலாம். பதிமூணாம் தேதியே அட்மிஷன் போட்டு நீங்கள் நைட்டு ஸ்டே பண்ணிட்டு மறுநாள் காலையில் சாப்பிட்டு என்ன செய்யலாம் அப்படின்னா வகுப்பை கவனிக்க தொடங்கலாம். ஓகேவா? ஸோ வரும்போது இந்த எங்கள் சைட்லேருந்து நாங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் கொடுப்போம் அப்படின்னா கிளாஸ் கொடுத்துருவோம், டெஸ்ட் கொடுத்துருவோம், புக்ஸ் எல்லாமே கொடுத்துருவோம். பட் நீங்கள் வரும்பொழுது ஏதோ ஸ்கூல் புக்ஸோ இல்லை வேறு ஏதாவது மெட்டீரியல், நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு எஸ்ஏ படிச்சிருப்பீங்க, அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷமாக படிச்சுக்கிட்டு இருப்பீங்க, அதோட மெட்டீரியல்ஸ் ஏதாவது வச்சிருந்தாலும் நீங்கள் அதை வச்சுக்கலாம். நாங்கள் இந்த இந்த இன்ஸ்டியூட் புக்கை ஏன் படிக்கிறேன், அந்த இன்ஸ்டியூட் புக்கை ஏன் படிக்கிறேன் அந்த மாதிரிலாம் எதுவுமே கேட்க மாட்டோம். நீங்கள் உங்களோட பர்சனல் மெட்டீரியல் எதனால வச்சுக்கலாம் அப்படின்னா வச்சுக்கலாம். ஸோ இன்ஸ்டியூட்டுக்கு நீங்கள் எல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு எல்லாமே என்ன செஞ்சிடணும் அப்படின்னா நீங்கள் கொண்டு வந்துடணும். அப்புறம் தூங்குறதுக்கு தேவையான தலையணை, பெட்ஷீட்டு அந்த மாதிரி இதுகளை நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படின்னா நியர்பை பக்கத்துலேயே கடைகள் இருக்குது. ஏன்னா நம்ம மெயின் பஜார் பக்கத்தில் தான் என்ன நம்ம இன்ஸ்டியூட் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், வாங்கினா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து நோட்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சயின்ஸுக்கு ஒரு நோட்டு, சோசியலுக்கு ஒரு நோட்டு, மேக்ஸுக்கு ஒரு நோட்டு, ரீசனிங்க்கு ஒரு நோட்டு அப்படிங்கிற மாதிரி கிளாஸில் கொடுக்கக்கூடிய நோட்ஸ்லாம் எடுக்கிறதுக்கு தனித்தனியாக எடுத்துக்கோங்க அப்படின்னா நோட்ஸு, பென்னு இந்த மாதிரிலாம் எடுத்துக்கோங்க அப்படின்னா வச்சுக்கோங்க. ஸோ இந்த தட்டு டம்ளர்லாம் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு பிரவேசிய தனிப்பட்ட முறையில் தனியாக என்னோட தட்டை அடுத்த ஆள் தொடக்கூடாது, எனக்குன்னு ஒரு பொதுவாக ஒரு தட்டு வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த தட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டாலும் நம்ம ஹாஸ்டலில் தட்டு இருக்கும், பட் அது எல்லாரும் காமனாக சாப்பிடக்கூடிய தட்டாக இருக்கும். உங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஒரு தட்டு வேணும்னா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தட்டு வச்சுக்கலாம். ஸோ மினரல் வாட்ரு நைட்டு தூங்கும்போது ரூமில் குடிக்கிறதுக்கு ஒரு வாட்டர் can வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் கேன் மட்டும் கொண்டு வாங்க, தண்ணி நீங்கள் குடிச்சிக்கலாம். இப்போ பகல் டைமில் அங்கங்கே உங்களுக்கு மினரல் வாட்டர் டேப் இருக்கும், நீங்கள் ஓப்பன் பண்ணி குடிச்சிக்கலாம். நைட்டு தூங்கும்போது ரூமில் வச்சு குடிக்கிறதுக்காக நீங்கள் ஒரு சின்ன ஒரு ஒரு லிட்டர் can மட்டும் என்ன செஞ்சுங்க அப்படின்னா கொண்டு வந்துக்கோங்க. ஸோ அது போக உங்களுக்கு தேவையான மற்ற அக்சசரிஸ்லாம் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ மொபைல் ஃபோனு நம்ம இன்ஸ்டியூட்டில் அலோடு தான். என்ன காரணம் அப்படின்னா இப்போ நிறைய பேர் இணையதளத்தை பார்த்து சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம், கரண்ட் அஃபேர்ஸ் இந்த மாதிரி நம்ம இன்ஸ்டியூட்டில் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருவோம். இருந்தாலும் ஃபோனில் சில தகவல்கள் நீங்கள் கேட்கறதுனால அதையுமே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபோன் யூஸ் பண்ணிக்கலாம். பட் வந்து இந்த டைம் இருக்கு இல்லையா, அதாவது six thirty to eight thirty, ten o'clock to one o'clock, two o'clock to four thirty, five thirty to eight o'clock, இந்த டைமில் நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் ஃபோனை பிடிங்கி என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா ஆஃபீஸ் ரூமில் வச்சுக்கிறோம். உங்களுடைய பேரண்ட் வந்து என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். இந்த மாதிரி டைமில் ஸ்டடி டைமில் கிளாஸ் டைமில் பையன் ஃபோன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, அதனால கொஞ்சம் நாங்கள் ஃபோனை எடுத்து வச்சிருக்கிறோம். உங்களுக்கு உங்கள் பையன்கிட்ட பேசணும் அப்படின்னா நீங்கள் எங்களோட ஆஃபீஸ் நம்பருக்கு கூப்பிடுங்க, நாங்கள் உங்கள் பையன்கிட்ட ஃபோனை கொடுக்குறோம். இல்லை உங்கள் பையன் ஃபோ ஃபோனை வச்சு நோண்டிக்கிட்டே இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் தோணுச்சு ஃபோனை கொடுங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் உங்கள் பையன்கிட்ட ஃபோனை கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி நம்ம பேரண்ட்டை என்ன செஞ்சிருவோம், பேசிடுவோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம இன்ஸ்டியூட்டோட ஸ்டெப்ஸு. ஸோ நீங்கள் இந்த எஸ்ஏல உள்ளே போகணும், வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பல்கான போஸ்டிங் வந்துருக்கு. ஸோ இதில் நீங்கள் உள்ளே போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம இன்ஸ்டியூட்டோட தொடர்பு எண்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி அப்படின்றது தற்சமயத்துக்கு நம்ம ஆண்களுக்கு மட்டும்தான் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா ரெடி பண்ணியிருக்கோம். கூடிய விரைவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பெண்களுக்கான அட்மிஷன் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ அட்மிஷன் தொடர்புக்கு இந்த முறை நம்ம வந்து பெண்களுக்கும் தனியாக விடுதி வசதியோட நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம கிளாஸஸ் கொண்டு போகிறோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு நம்ம இன்ஸ்டியூட்டில் இந்த நேரடி வகுப்புக்கு அதுவும் பதினையாயிரம் கட்டணம், தேர்ச்சி பெறுமுறை. ஸோ ஸோ தேர்ச்சி பெறுமுறை அப்படின்னா நம்ம ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் மந்த்துக்கு எக்ஸாமுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணிடுவோம். எக்ஸாம் முடிச்சு நீங்கள் ஃபிசிக்கல் போகும்போது நம்மகிட்டே வந்து ஃபிசிக்கல் ஃப்ரீயாகவே, அதாவது இந்த கட்டணத்திலே என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ ஃபிசிக்கல் எல்லாம் முடிச்சுட்டு இன்டர்வியூக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நம்மகிட்ட இருக்கக்கூடிய பெரிய டீம் இருக்குது. அதாவது எல்லாருமே கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ். ஓகேவா? ஸோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்னால் சின்ன ஆஃபீஸர்ஸ் கிடையாது. I A S, I P S plus group ஒன்ல எக்ஸாம் பாஸ் பண்ணி போனவங்க நம்மளுடைய ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. இப்போ அதுக்கப்புறம் நம்மளுடைய இன்ஸ்டியூட் நலன் விரும்பிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள வச்சு நம்ம அழகாக உங்களுக்கு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணி மாடல் இன்டர்வியூஸ் நிறைய கண்டக்ட் பண்ணி நீங்கள் இன்டர்வியூவில் உள்ளே போகிற வரைக்கும் மெடிக்கல் எல்லாத்துக்குமே நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சப்போர்ட்ஸ் வந்து என்ன செய்வோம் அப்படின்னா கொடுப்போம். அப்படி தான் இத்தனை நாள் வரைக்கும் என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு நம்ம இன்ஸ்டியூட்டில் சப் இன்ஸ்பெக்டருக்கான அட்மிஷன் போய்கிட்டு இருக்கு. இந்த அட்மிஷனில் உங்களுக்கும் ஒரு சீட் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்மளுடைய தொடர்பு எண்களை வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா தொடர்பு கொள்ளலாம். ஸோ நம்ம வந்து எப்பவுமே தெரியும் லிமிட்டட் சீட்ஸ் தான் வைப்போம். ஸோ எங்களை பொறுத்தவரையில் எங்கள் கேம்பஸில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட நேமும் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? ஸோ கூட்டத்தோட கூட்டமாக நான் ஒரு சைடு பாடம் நடத்திக்கிட்டு இருப்பேன், அங்கே ஒரு சைடு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் அந்த மாதிரி வச்சு செய்ய மாட்டோம், நம்ம பாடம் எடுக்க மாட்டோம். நம்மளுடைய கிளாஸ் ரூம்லேயே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் தான் உள்ளே வச்சிருப்போம். நல்லா கவனிச்சுக்கணும், அதிகபட்சமே நூறு தான். நூற்றுக்கு மேலே நூற்றி ஓராவது ஆள் கூட நம்ம என்ன செய்ய மாட்டோம் அப்படின்னா கேம்பஸில் நம்ம வச்சுக்க மாட்டோம். ஏன்னா ஒரு நூறு பேர் இருந்தால் தான் நாங்கள் ஒரு அஞ்சு ஸ்டாஃப் இருக்கிறோம் அப்படின்னா அந்த அஞ்சு பேரால் நூறு பேர் என்ன செய்ய முடியும் அப்படின்னா கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா கேம்பஸில் ஒரு அஞ்சு ஸ்டாஃப் இருந்து அந்த நூறு பேரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்கு மேலே நிறைய பேர் வச்சோம்னா படிக்கிற உங்களுக்கும் வந்து என்ன செய்யும் அப்படின்னா டிஸ்டர்பன்ஸாக வந்து என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். ஏன்னா ஒரு இடத்துல நிறைய பேர் இருக்கும்போது நம்ம படிக்கணும்னு நினைப்போம், அப்போ அவன் விளையாட்டு மூடில் இருப்பான். அவன் படிக்கணும்னு இருக்கும்போது இவன் விளையாட்டு மூடில் இருப்பான். ஓகே, ஒவ்வொருத்தருக்கும் காலையில படிக்கணும்னு ஒரு ஒருத்தருக்கு காலையில் அதிகாலையில் எழுந்துச்சு படிக்கணும்னு ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஒரு சிலவங்களுக்கு ராத்திரி ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் உட்காந்து படிக்கணும் அப்படின்ற மைண்ட் செட் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய க்ரௌட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம இஷ்டம் போல என்ன செய்ய முடியாது அப்படின்னா படிக்க முடியாது. ஸோ அந்த காரணத்தினால நம்ம இன்ஸ்டியூட்ல என்னைக்கு ஹாஸ்டல் அப்படின்னு நம்ம கொண்டு வந்தோமோ அப்பத்துலேருந்து இந்த லிமிடெட் சீட்ஸ் அப்படின்றத நம்ம மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த வகுப்புகள் ஏப்ரல் பதினான்கு முதல் என்ன செய்யுது அப்படின்னா ஸ்டார்ட் ஆகுது. இந்த வகுப்புகள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் நீங்கள் இந்த முறை SUB INSPECTOR பதவியில் போய் உட்கார்றதுக்கு எங்களால் எவ்வளவு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபோர்ட் போட்டு உங்களை உள்ளே கொண்டு போகிறதுக்கு அந்த அளவுக்கு நம்ம வந்து என்ன செய்வோம் அப்படின்னா எஃபோர்ட் போடுவோம். ஸோ இந்த முறை பயிற்சியை வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுவீங்க. இந்த இன்ஸ்டியூட்டை மிஸ் பண்ணிடாத, இந்த இன்ஸ்டியூட்ல அவ்வளவு அழகா ட்ரைனிங் போய்கிட்டு இருக்கு, பயிற்சிகள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அடுத்து வரக்கூடிய உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு நீங்க நம்ம இன்ஸ்டியூட்டை ரெஃபர் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தமிழ்நாடு ஃபுல்லா நம்முடைய இன்ஸ்டியூட்டோட பெயர் சொல்லும். எப்போ சொல்லும் அப்படின்னா இந்த எஸ்ஐ எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட் வரும்போது சொல்லும். அந்த அளவுக்கு இந்த முறை பயிற்சி இருக்க போகுது. இந்த பயிற்சியில நீங்களும் ஒரு ஆளா இருக்கணும் அப்படின்னா நம்முடைய இன்ஸ்டியூட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.